ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஒன்று கூட இந்த டிவி நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அருமையானவர்களே, இந்த நாளிலும் கூட தேவ அறிவு என்கிற ஒரு தலைப்பில் நாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்ம தியானம் பண்ண போகிறோம். ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் அவருடைய ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: அப்பொழுது நாம் அறிவடைந்து கர்த்தரை அறியும்படி தொடர்ந்து போவோம். அவருடைய புறப்படுதல் அருணோதயம் போல் ஆயத்தமாயிருக்கிறது. அவர் மழையைப் போலவும் பூமியின் மேல் பெய்யும் முன்மாறி பின்மாரியைப் போலவும் நம்மிடத்தில் வருவார். அருமையானவர்களே, ரெண்டு காரியம் அங்கே இருக்குது. ஒன்று, நம்ம அறிவடையணும். ரெண்டு, அவரை அறியும்படியாய் நம்ம கடந்து போகணும். தேவனை நம்ம அறிந்து கொள்ளும்படியாய் நம்ம போகணும். ஆண்டவரை பின்தொடர்கிற அனுபவம் அதான் இருக்கணும். நாளுக்கு நாள் கர்த்தரை நம்ம அதிகமாக அறியணும். ஒவ்வொரு நாளும் கூடுதலாக அறியும்படியாக வாஞ்சையோடு போகணும். அந்த அறிவடைதல் தான் நம்ம வாழ்க்கையில மிகுந்த ஒரு வளர்ச்சியை கொண்டு வரும். தேவனை குறித்த அறிவு ஆழம் கடந்து போக அது நமக்கு உதவி செய்யும். சாதாரணமாக நம்ம பின்தொடர்றது அல்ல. அப்படிதான் நம்ம அநேக நேரத்தில் செய்து ஒரு வளர்ச்சியை நம்ம பார்க்கல. தேவனை குறித்த அறிவுல நம்ம விருத்தி அடையலை. தேவன் மேல் தேவன் மூலமாய் கிடைக்கிற நன்மைகளை நம்ம பெற முடியலை. ஆனா நாம எந்த அளவு அவரை அறியும்படியாய் நாம் தொடர்ந்து பயணிப்போமோ அதுதான் நமக்கு ஆசீர்வாதம். இந்த வேத பகுதியில் நம்ம வாசிக்கும் போது நாம் அறிவடைந்து கர்த்தரை அறியும்படி தொடர்ந்து போவோம். நம்ம முதல்ல ஒரு அறிவடைஞ்சிட்டு இன்னும் நான் சில காரியங்களை ஆண்டவரிடத்தில் பெறணும், இன்னும் கர்த்தருக்காக நான் எழும்பணும், கர்த்தருக்காக நான் செயல்படணுங்கக்கூடிய ஒரு அறிவு நமக்கு உண்டாகணும்.
சாதாரணமாக இருக்கக்கூடாது. இது கடைசி நாட்கள். தேவன் என்னிடத்தில் எதிர்பார்க்கிற காரியத்தை நான் செய்யணும், அவர் விரும்புகிற காரியத்தை நான் செய்யணும்னு சொல்ற முதல்ல ஒரு அறிவு நமக்கு உண்டாகணும். ரெண்டாவது, அவரை அறியும்படியாய் நாம் தொடர்ந்து போகணும். நம்ம அப்படி போகும்போது ஆண்டவர் என்ன பண்ணுவாங்களாம், அவருடைய புறப்படுதல். அப்ப ஆண்டவர் நம்ம புறப்படும் போது அவர் புறப்படுறார். அருணோதயம் போல, மழையை போல, பின்மாறி முன்மாரியை போல அவர்கள் வருவார். அதான் அந்த வசனம். அவர் நம்மிடத்தில் வருவார். அப்போ பாருங்க, நம்ம நம்ம லெவலாகி சரியாகி நம்ம போகும்போது அவர் வர ஆயத்தமா இருக்கிறார். தேவன் நம்மிடத்தில் வருவாங்க. அப்ப தேவன் நம்மிடத்துல வரும்போது எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும். அதுதான் முக்கியம். நம்ம ஆண்டவரை தேடும்படியா போறோம், ஜெபம் பண்றோம், சர்ச்சைக்கு போறோம், பல காரியங்களை செய்றோம். ஆனால் தேவன் நம்மிடத்தில் வராமல் இருந்தால், தேவன் நம்மோடு வராமல் இருந்தா, தேவன் நாம் ஜெபிக்கிற காரியத்துல வராம இருந்தா நம்ம வெறுமையா இருப்போம். அதனால நாம என்ன பண்ணணும் பாருங்க, அவரை அறியும்படியாய் நாளுக்கு நாள் அப்படி விருப்பம் அறிந்து, அப்படி சித்தம் அறிந்து, அவர் நம்ம மேல என்ன நோக்கம் வச்சிருக்கிறாரோ அதை அறிந்து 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 நம்ம முன்னேறும் போது அவர் நம்மிடத்திலே வருவார். அப்ப அவரை நம்ம அதிகமாய் அறிய ஆரம்பிக்க வேண்டும். ரோமர்களின் பொதுவான நிருபத்தில், ரோமர்களின் நிருபத்துல நம்ம வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ரோமர் ஒன்றாம் அதிகாரத்துல அதனுடைய பத்தாம் வசனம் சொல்கிறது, நீங்கள் ஸ்திரப்படுவதற்காக. அப்ப நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல உறுதிப்படணும், நாளுக்கு நாள் பலப்படணும். அதுக்காக ஆவிக்குரிய சில வரங்கள் கொடுக்க. அது எப்படி கிடைக்கும்? நம்ம ஆண்டவரை தொடர்ந்து பயணிக்கும் போதுதான் ஆவிக்குரிய கிருபைகள் வரங்கள் கிடைக்கும். சரி, இந்த ரோமர் ஒன்னை நம்ம வாசிக்கும் போது சில சம்பவங்களை நம்ம அங்க பார்க்கலாம். அதை குறித்து நம்ம சுருக்கமா நம்ம தியானிக்க போறோம். பாருங்க, அந்த ஒன்று ரெண்டு வசனங்களை வாசிக்கும் போது அப்போஸ்தலனாகும்படி அழைக்கப்பட்டவன் அப்படின்னு சொல்லி பவுல் சொல்றாரு. கிறிஸ்துவின் ஊழியக்காரனும் அப்போஸ்தலனாகும்படி அழைக்கப்பட்டவனும் தேவனுடைய சுவிசேஷத்திற்காக பிரித்தெடுக்கப்பட்டவனுமாகிய பவுல் தன்னை அவர் அறிமுகப்படுத்துறார். எப்படி? அப்போஸ்தலன் ஆகும்படி அழைக்கப்பட்டவன். நான் அப்போஸ்தலன் அல்ல, அப்போஸ்தலன் ஆகும்படி என்னை ஆண்டவர் அழைச்சிருக்கிறார். அது ரெண்டாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, பரிசுத்தவான்களும் ஆகும்படி நம்ம அழைச்சிருக்கிறார்.
இந்த அழைப்பை குறித்து நம்ம தெரிந்து கொள்ளணும், புரிந்து கொள்ளணும். பாருங்க, அப்போஸ்தலன் ஆகும்படி அழைத்திருக்கிறார். அப்போஸ்தலன் ஆகல, ஆகும்படி. அதே மாதிரி பரிசுத்தவான் ஆகும்படி நம்ம அழைச்சிருக்கிறார். ஆண்டவர் அழைச்சார். அது தொடர்ந்து நம்ம பயணிக்கும் போதுதான் அந்த அனுபவத்துல வர முடியும். முதல்ல அப்போஸ்தலன் கிடையாது, முதலே பரிசுத்தவான் கிடையாது, அது ஆகும்படி அழைக்கிறார். மூணாம் வசனத்துல சொல்றாரு, கிருபையும் கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. அப்ப அந்த கிருபை சமாதானம் எதுக்காக கொடுக்கப்படுகிறது? நாம எதுக்காக அழைச்சாரோ அது ஆகும்படி, அதை நம்ம வாழ்க்கையில நிறைவேறும்படி ஆண்டவர் கிருபையும் சமாதானத்தையும் தர்றாங்க. அப்படி கிருபை அதிகமாய் ஊற்றப்படுகிறது. அப்ப அந்த கிருபை நமக்குள்ள பெருகிட்டே இருக்கணும்னா அனுதினம் அவரை பின்தொடரணும், அனுதினமும் காத்திருந்து ஜெபம் பண்ணணும், அனுதினமும் நம் தேவனோடு உறவாடணும். காலைதோறும் அவருடைய கிருபை புதிதல்லவோ, அதை பெற்றுக்கொள்ள நாம வந்து காத்திருந்து அந்த கிருபைகளை பெற்றுக்கொள்ளணும். கிருபையோடு இணைந்து சமாதானம் வருகிறது. அவர் சொல்றார், அப்போஸ்தலன் ஆகும்படி, பரிசுத்தவன் ஆகும்படி. பாருங்க, அதான் அவருக்கு அழைப்பு. இந்த அழைப்பு நிறைவேறணும்னா நம்ம தொடர்ச்சியா நம்ம வாழ்க்கை அவருக்கு நேராக ஓடணும். அந்த அறிவு நமக்கு வேணும். ஏதோ ஒரு நாள் ஆலயத்துக்கு போறோம், ரெண்டு நாள் ஜெபிக்கிறோம் அப்படி இல்லை. ஒவ்வொரு நாளும் அனுதினமும் நம்ம இதை செயல்படுத்தினாதான் பாருங்க அதை பிடித்து கொள்ள முடியும். எதற்காக அழைத்தாரோ அதை பிடித்து கொள்ளும்படியாக நம்ம வாழ முடியும். அதுக்கு தான் அவர் கிருபையும் சமாதானத்தையும் அவர் ஊற்றி பாருங்க நம்ம அவர் நினைத்த அந்த அனுபவத்துல கொண்டு வரும்படியாக நம்மளை நடத்துறாங்க. இன்னும் ரெண்டாவது இந்த பகுதியில இருக்கு பாருங்க, அதுல சொல்லப்பட்டிருக்கிறது, அப்போஸ்தலன் ஆகும்படி பிரித்தெடுத்தார். ஆண்டவர் நம்மளை பிரித்து எடுத்திருக்கிறார். இல்ல இந்த உலகத்தோடு இணைஞ்சி, பாரம்பரியத்தோடு இணைஞ்சி, பாவத்தோடு இணைஞ்சி நம்ம போனோம்னா நாம் அப்போஸ்தலன் ஆக முடியாது, பரிசுத்தவான்கள் ஆக முடியாது. அப்ப ஆண்டவர் என்ன பண்றாரு? அதிலிருந்து நம்மை பிரித்து எடுக்கிறார்.
அதுக்கு நம்ம இடம் கொடுக்கணும். பழைய வாழ்க்கையை விட்டு நம்மை பிரிக்கிறார். பழைய அடிமைத்தனத்திலிருந்து நம்மை பிரித்து எடுக்கிறார். ஒவ்வொரு சுவாபங்கள், எண்ணங்கள், சிந்தைகள் எல்லாவற்றிலும் பிரித்தெடுத்து பரிசுத்தவான்கள் ஆகும்படி நம்மளை நடத்துறார். அப்போஸ்தலன் ஆகும்படி நம்ம நடத்துறார். ரெண்டாவது நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஒன்றாம் அதிகாரத்திலே நாலு ஐந்து வசனம் சொல்லுது, இயேசு கிறிஸ்துவை தேவன் என்று தம்முடைய தீர்க்கதரிசிகள் மூலமாய் பரிசுத்த வேதாகமத்தின் முன்னே தம்முடைய சுவிசேஷத்தை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணாங்க. பாருங்க, ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் ஆமென்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. அவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். ஆண்டவராய் இயேசுவை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். இன்னும் நான் சொல்லுவேன், உங்களையும் என்னையும் பரிசுத்தவனால் ஆக ஆகும்படி அவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அந்த வாக்குத்தத்தம் எப்படி வந்தது? தீர்க்கதரிசிகள் மூலமா. அது முன்பாகவே சொல்லப்பட்டது. அந்த வாக்குத்தத்தம் பாருங்க, ஆண்டவரை குறித்த அந்த வாக்குத்தத்தம், சுவிசேஷத்தை குறித்த அந்த வாக்குத்தத்தம் அஞ்சாம் வசனத்துல பார்க்கும்போது அது நிறைவேறுகிறது. எப்படியா? மாம்சத்தின்படி சந்த தாவீதின் சந்ததியில் பிறந்தவர் ஆண்டவராய் இயேசு அப்படிதான் பிறந்தார். தாவீதின் சந்நிதியில தான் வந்தார். பிறந்தவரும் பரிசுத்தமுள்ள ஆவியின்படி தேவனுடைய சுதன் என்று. அப்படின்னா அவர் பரிசுத்த ஆவினால் தான் உற்பத்தி ஆனாங்க. அந்த பரிசுத்த ஆவியின்படி அவர் தேவனுடைய பிள்ளை சுதன் என்றும், அது மட்டும் இல்ல, மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்ததினால் பலமாய் நிரூபிக்கப்பட்ட தேவகுமார். தீர்க்க தரிசனம் நிறைவேறுது பாருங்க. ஆண்டவருடைய வார்த்தை அங்க நிறைவேறுது. அவரை குறித்து என்னென்ன தீர்க்க தரிசனங்கள் சொல்லப்பட்டதோ அந்த வாக்குத்தத்தங்கள் அப்படியே அப்படியே வாழ்க்கையில நிறைவேறுது. இதைத்தான் நம்ம வாழ்க்கையில அவர் செய்கிறார். சில வாக்குத்தத்தங்களை நம்ம பெற்றிருக்கிறோம். வாக்குத்தத்தம் தந்துதான் நம்மளை அழைச்சிருக்கிறாங்க. அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறாமல் போகாது. புதிய வருஷத்துல, இன்னும் புதிய மாதத்துல நாம பெற்ற வாக்குத்தத்தம் நிச்சயமா நமக்கு நிறைவேறும். இங்க அதை தான் பார்க்கிறோம். என்ன வாக்குத்தத்தம் பண்ணாங்களோ அது அப்படியே கர்த்தருடைய வாழ்க்கையில நிறைவேறி அந்த சுவிசேஷம் பிரதிபலித்து பார்க்கிறோம். அதுதான் தேவன் செய்கிற காரியம். மூன்றாவதாக ஆறாம் வசனத்திலிருந்து நீங்க வாசித்தீங்கன்னா, பாருங்க, முதல்ல பார்த்தோம் அப்போஸ்தலன் ஆகும்படி அழைத்தவர். அப்ப அந்த அப்போஸ்தலர்கள் என்ன பண்ணணும், என்ன செய்யணும், எதற்காக அந்த அப்போஸ்தல ஊழியத்தை கர்த்தர் கொடுத்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரிசையாக சில காரியங்கள் அங்க இருக்குது. ஒன்று பாருங்க, புற ஜாதிகள். அவர் சகல ஜாதிகளையும் இயேசு கிறிஸ்துவினால் அழைக்கப்பட்டவர்களாகிய உங்களையும் தமது நாமத்தின் நிமித்தம் விசுவாசத்திற்கு கீழ்ப்படிய பண்ணும் பொருட்டு எங்களுக்கு கிருபையையும் அப்போஸ்தலர் ஊழியத்தையும் தந்தார். அப்ப அப்போஸ்தல ஊழியத்தின் முக்கிய நோக்கம் என்னன்னா, எல்லா ஜாதிகளையும் எல்லா மனுஷரையும் இன்க்ளூடு நம்மையும் பாருங்க, அவருடைய பிள்ளைகளாக மட்டுமல்ல விசுவாசத்திற்கு கீழ்ப்படிய பண்ணும்படி. அப்புறம் விசுவாசத்துக்கு கீழ்ப்படியணும், அது அப்போஸ்தலருடைய ஊழியமா இருக்கு. அப்ப அப்போஸ்தலர் என்ன பண்ணணும்? விசுவாசத்தை ஊட்டணும், விசுவாசத்துக்குரிய வார்த்தைகளை பேசணும், விசுவாசத்தை வளர்த்தெடுக்கணும். ஒவ்வொரு செயல்பாடிலும் விசுவாசம் வெளிப்படணும், விசுவாசத்துக்குரிய கிரியை வரணும், விசுவாசத்தை உண்டு பண்ணுகிற வேத வசனங்கள் எழும்பணும், செயல்பாடுகள் வரணும். அவங்க அதுதான் அப்போஸ்தலருடைய ஊழியமா இருக்குது. பாருங்க, தொடர்ந்து நம்ம வாசிக்கும் போது உங்கள் விசுவாசம் உலகமெங்கும் பிரசித்தமாகிறது. உலகமெங்கும் அந்த விசுவாசம் பிரசித்தமாகணும்னா எப்படிப்பட்ட விசுவாசம் கொடுக்கணும்? ஆழமான, அசைக்க முடியாத, பாருங்க, இந்த வேதத்துல சொல்லப்பட்ட அத்தனை விசுவாச விதைகளையும் ஒவ்வொருவருக்கும் விதைக்கிறது தான் இந்த உலகத்துல விதைக்கிறது தான் அப்போஸ்தலருடைய வேலை. அது முளைச்சி எழும்பும் போது உலகம் எங்கும் அந்த விசுவாசம் பிரசித்தமாகும். அது நமக்குள்ள மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்துல மட்டும் இல்லை, நம்ம சபையில மட்டும் இல்லை, நம்ம தேசங்களில் மட்டுமல்ல, உலகமெங்கும் பிரசித்தமாகும். எவ்வளவு மேன்மை பாருங்க. அந்த ஊழியக்காரங்க எந்த அளவு, அந்த அப்போஸ்தலர்கள் எவ்வளவு தூரம் செயல்படணும், அவர்களுக்குள்ள விசுவாசத்தை வளர்த்துக்கொள்ளணும், பேசுகிற வார்த்தை விசுவாசமா இருக்கணும், பாருங்க, அவங்க சந்திக்கிற ஒவ்வொரு இடத்துல அந்த வார்த்தைகளை சொல்லுகிறவர்களாக அவங்க இருக்கணும். இது அப்போஸ்தலருடைய வேலையை பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து நம்ம வாசிக்கும் போது அவங்க துதித்தாங்க, ஜெபித்தாங்க, ஒவ்வொருவரையும் நினைச்சு அவங்களுக்காக ஜெபிச்சாங்க. அது மட்டும் இல்ல, சாட்சியாக நின்னாங்க. நான் அந்த அப்போஸ்தலர்கள் மட்டும் நான் சொல்ல வரல, பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட நாமும் இந்த அனுபவத்துல வரணும். துதிக்கணும், ஒவ்வொரு காரியங்களையும் நினைச்சு நினைச்சு ஜெபிக்கணும், சாட்சியா மாறணும். அது மட்டும் இல்ல, விசுவாசத்தை விதைக்கணும். பாருங்க, நம்ம எந்த ஒரு காரியத்திலையும், ஏன்னா விசுவாசங்கிறது காணப்படாதபடி நிச்சயம். ஒரு ஆளுக்கு நம்ம ஜெபம் பண்ணும்போது அவருடைய விடுதலை நம்ம பார்க்கல, அவருடைய நன்மையை பார்க்கல, ஆனா ஆண்டோடைய நாமத்தினாலே அது வருங்கக்கூடிய விசுவாசம் முதல்ல நமக்கு இருக்கணும். அப்பதான் அடுத்தவங்கள்ட்ட பேச முடியும். இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். ஒரு ஆளுக்கு விசுவாசத்தை ஊட்டணும்னா முதல்ல நமக்கு வரணும். அது நம்ம அதை அனுபவமா மாற்றணும். இதை அப்போஸ்தலர்கள் செய்தாங்க. அதுபோல பரிசுத்தவான்களாக அழைக்கப்பட்டிருக்கிற நாமும் அதை செய்கிறோம், செய்யணும். இந்த அறிவு நமக்கு வேணும். எந்த இடத்துல நம்ம அவிசுவாச வார்த்தைகளை பேசக்கூடாது. எந்த இடத்துல விசுவாசத்தை ஊட்டுகிற, விசுவாசத்தை தூண்டுகிற ஒரு வார்த்தையை நம்ம பேசுவோம்னா அதுதான் தேவனுக்கு பிரியம், அதுதான் தேவ சித்தமா இருக்குது, அதான் தேவனை அறிகிற அந்த அறிவா இருக்குது. இன்னும் நீங்க தொடர்ச்சியா பார்க்கும்போது பதினேழாம் வசனத்திலே அங்க பார்க்கும்போது அவர் சொல்றாரு, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், விசுவாசத்தினால் உண்டாகிற தேவ நீதி விசுவாசத்திற்கு என்று சுவிசேஷத்தை வெளிப்படுத்துகிறது. அப்ப என்ன சொல்லும்? விசுவாச சுவிசேஷம், நம்பிக்கை ஊட்டுகிற ஒரு சுவிசேஷம், அதை தான் நம்ம சொல்லணும். ஏன்னா தேவன் யாரையும் எப்படி வேணாலும் மாற்ற முடியும். நம்ம மனதளவில் இது இப்படிதான் சொல்லி நியாயம் தீர்ப்பதற்கு நம்ம பாத்திரவான் கிடையாது. ஆனா ஆண்டோடைய வார்த்தைகளை நம்ம தெளிவா பேசும்போது அவர்களுக்குள்ளே அந்த விசுவாசம் உண்டாகுமானால் அது பலன் கொடுக்கிறதா இருக்கும். அந்த பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். அப்ப நீங்களும் நானும் ஆண்டவருடைய சுவிசேஷத்தை சொல்றதற்கு வெட்கப்படக்கூடாது.
ஏன்னா விசுவாச ஊழியம், நம்ம தேவனை அறிந்து அந்த விசுவாசத்தை வளர்த்தெடுத்திருக்கிறோம். இதை தான் நம்ம விதைக்கிறோம். அந்த சுவிசேஷம் சொல்ல வெக்கப்படக்கூடாது. இதை சொன்னா நடக்குமா, இதை ஏற்றுக்கொள்வாங்களா அப்படின்னு நினைக்க கூடாது. நம்ம விசுவாசத்தோடு சொல்லணும். சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு நான் வெக்கப்படேன். அது மட்டும் இல்ல, இது யூதர்ல கிரேக்கர்ல யாரெல்லாம் விசுவாசிச்சாங்களோ அவங்களுக்கு ரட்சிப்பு உண்டானது. அவ சுவிசேஷத்துல நம்ம சொல்ல சொல்ல அவங்க விசுவாசத்தை தூண்ட தூண்ட யாரெல்லாம் அதை விசுவாசிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு ரட்சிப்பு வரும். பாவத்திலிருந்து ஒரு ரட்சிப்பு, சாபத்திலிருந்து ஒரு ரட்சிப்பு, வியாதியிலிருந்து ஒரு ரட்சிப்பு. எதுலெல்லாம் அவங்களுக்கு விடுதலை இல்லையோ அங்கெல்லாம் வரும். அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அப்ப வெக்கப்படாம நம்ம ஆண்டவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கணும். அதுதான் தேவனை அறிகிற அறிவில வளருகிற விதம். ஒரு நாள்ல நம்ம பயந்து பயந்து சொல்லியிருக்கலாம். ஆனா ஆண்டவர் அதிகமா அறிய அறிய நமக்குள்ள விசுவாசம் அதிகமா வெளிப்பட்டு நாம வந்து நம்பிக்கையோட சொல்லணும். கர்த்தரால் அதை செய்ய முடியும். காணப்படாதவங்களின் நிச்சயம் தானே. யாருக்குள்ள என்ன விடுதலை இருக்குன்னு சொல்லி அவனுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. ஆனா கர்த்தருக்கு தெரியும். கர்த்தரால் அதை செய்ய முடியும். பாருங்க, பிறவி சப்பானி அந்த ஆலயத்துக்கு முன்னால நிக்கிற போது பேதுரு யோவானும் சொல்றாங்க, எங்கள்கிட்ட வெள்ளியும் இல்லை பொண்ணு பொண்ணும் இல்லை, இயேசுவின் நாமத்தினால் எழுந்து நட. உடனே அவர் எழும்புறார். இன்னும் அவருடைய முகத்தை பார்க்கிற போது விசுவாசம் உண்டென்று கண்டு தேவனுடைய வார்த்தைகளை விசுவாசிக்கிற ஒரு இருதயம் அந்த மனுஷனுக்கு இருந்துச்சு. அப்ப நாம விசுவாசத்தை ஊட்ட வேண்டியது கடமை. அதை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் விடுதலையாக்கப்படுவார்கள். அந்த விசுவாசத்தை புரிந்து கொண்டு தங்களை அர்ப்பணிக்கிறவர்கள் விடுதலையாக்கப்படுவார்கள். அது கர்த்தர் கொடுக்கிற விடுதலை. அதை நம்ம வாழ்க்கையில நம்ம பெற்று அனுபவிக்கணும். அதைத்தான் இங்கே பார்க்கிறோம். அது யாரா இருந்தாலும் சரி, யூதர்னாலும் சரி, கிரேக்கர்னாலும் சரி, விசுவாசிக்கிறவன் எவனோ பாருங்க, அவர்களுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு தேவ பலன். அது தேவ பலனா இருக்கும். அப்ப மனுஷ பலத்தினால அங்க ஒண்ணும் நடக்காது.
விசுவாசத்தை ஊட்ட ஊட்ட அங்க இறங்குறது தேவ பலன். அப்படி தேவ பலன் வரும்போது அவங்க ஜெயம் எடுப்பார்கள், விடுதலை பெறுவாங்க. சரி, இப்போ பத்தொன்பதாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, தேவனை குறித்து அறியப்படுவது அவர்களுக்குள்ளே வெளிப்பட்டிருக்கிறது. எப்படி வெளிப்பட்டுச்சு? விசுவாசத்தை விசுவாசத்தை நம்ம கொடுக்க கொடுக்க விசுவாசிக்கிற தேவனை குறித்து அறிய ஆரம்பிக்கிறாங்க. தேவ அறிவு உண்டாகிறது. அதான் நம்ம வேலை. நாம அறிஞ்சோம், அதை மற்றவங்களுக்கு சொல்றோம், அவ்வளவுதான். இல்லாம நம்ம அதுல ஒண்ணுமே கிடையாது. விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இறங்குகிற கர்த்தராலே ஆகும். நம்ம செயல்பாடுகள் சரியா இருக்கணும். நாம அதை அனுபவிச்சு மற்றவர்களுக்கு சொல்றோம். கண்டிப்பா அவங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் வரும். அதுதான் இந்த வசனம் சொல்லுது, தேவனை குறித்து அறியப்படுவது அவர்களுக்குள்ளே வெளிப்பட்டிருக்கிறது. அவருக்கு அதிகமா உள்ள அவங்களுக்குள்ள ஒரு தொடுதல் உண்டாகிறது. ஏன்னா நம்பிக்கை இல்லாம இருக்கிறாங்க. எதிர்காலத்தை குறித்த ஒரு நம்பிக்கை இல்லை. பாருங்க, வாழ்க்கையை குறித்த ஒரு நம்பிக்கை இல்லாம நிறைய நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு புது நம்பிக்கை ஊட்டுவதுதான் விசுவாசம். நீயும் வாழுவ, உன் வாழ்க்கையில மாற்றம் வரும், உன் குடும்பத்திலும் ஒரு ஆசீர்வாதம் வரும். இதுதான் விசுவாசம். அந்த விசுவாசம் தான் உலகத்தை ஜெயிக்கும். அந்த விசுவாசத்தை தான் ஆண்டவருங்க ஊட்டுறார். ஊட்டும் போது அவர்களுக்கு அது வெளிப்பட்டிருக்கிறது. தேவனை அறிவது அவர்களுக்கு வெளிப்பட்டிருக்கிறது. தேவனே அதை அவர்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். அப்ப அதை வெளிப்படுத்துறது யாரு? கர்த்தர். வெளிப்படுத்த வைக்கிறது நம்மளை, அப்போஸ்தலர்களை, பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவங்களை ஆண்டவர் வந்து அதை வெளிப்படுத்த வைக்கிறார். ஆனா அங்க வெளிப்படுகிறவர் கர்த்தர். அதை நம்ம அறிஞ்சோம்னா அந்த அறிவு நமக்கு வந்தா நம்ம செய்துகிட்டே இருப்போம். சில இடத்துல வெளியரங்கமான அந்த ஆசீர்வாதத்தை பார்க்க முடியாது, அந்த கிரியை நம்ம பார்க்க முடியாது, விடுதலையை பார்க்க முடியாது. அதோட நம்ம சோர்ந்து போவோம். நான் எனி சுவிசேஷத்தை குறித்து பேச மாட்டேன், யாருமே ஏற்றுக்கொள்ளலைன்னு சொல்லி நம்ம சோர்ந்து. ஆனா இங்க சொல்லப்பட்டிருக்கிறது அந்த பத்தொன்பதாம் வசனத்துல அவர்களுக்குள்ளே வெட்ட வெளிப்படுத்தப்பட்டு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது, அதை கர்த்தரே வெளிப்படுத்தி இருக்கிறார்.
அப்போ தேவனை அறியக்கூடிய ஒரு அறிவை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. கர்த்தர் தான் அவங்களுக்குள்ள வெளிப்பட்டு இருக்கிறாரு. இப்ப அதை கர்த்தர் தான் வெளிப்படுத்தி இருக்கிறார். இதை நம்பணும். இதை நம்ம ஒவ்வொரு நாளும் நினைச்சு ஓடுவோம்னா, நினைச்சு செயல்படுவோம்னா இன்னும் செய்துக்கிட்டே இருப்போம். இது என் வேலை கிடையாது. என் வேலை விசுவாசத்தை குறித்து சொல்றது தான், கர்த்தரை குறித்து அறிவிக்கிறது தான். மற்ற காரியங்கள் எல்லாம் கர்த்தர் செய்வார். அதை பற்றி நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். கர்த்தர் அவர் செய்ய விரும்புறத செய்துகிட்டே இருப்பார். அதை கேட்டவர்கள் விசுவாசத்தை அந்த ஊட்டப்பட்டவர்கள் கேட்டவர்கள் முழுமையா விசுவாசிச்சாங்கன்னா அவங்களுக்கு அது ஒரு தேவ பலனா மாறும். அவங்க ஒரு பெரிய விடுதலை வாங்கிடுவாங்க. அது நம்மால் உண்டானதல்ல, கர்த்தரால் உண்டானது. அவங்களும் கர்த்தர் இதை செய்தாருன்னு சொல்லி தேவனை இன்னும் அதிகமா அறியும்படி அவரோடு தொடர்ந்து பயணிக்கணும். விடுதலை வந்து நாலு நாளையில விட்டுறக்கூடாது. தொடர்ச்சியா போகும்போது இன்னும் விடுதலை விடுதலை, இன்னும் நிறைய காரியங்களை ஆண்டவர் பேசுவார், நம்மளை நடத்துவார். அதான் அவர் அறிகிற அறிவுல நாளுக்கு நாள் வளர்ந்து போகிற ஒரு கிருபை. நம்ம முதல் பகுதியை நம்ம தியானிச்சோம். ஒரு நிமிடம் நம்ம ஜெபிப்போமா? கண்களை மூடுவோம். இருக்கிற இடத்துல ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே, பரிசுத்தவான்களாக அப்போஸ்தலர்களாக அழைச்சி பிரித்தெடுத்து கிருபையும் சமாதானத்தையும் ஊற்றி இருக்கிறீங்க. ஆண்டவரே, உம்மை அறிந்து உம்மை அறிந்து நாங்கள் நாளுக்கு நாளாய் அறிவடைந்து கொள்ளும்படியாய் அறிந்து கொள்ளும்படியாய் உம்மை பின்தொடர எங்களுக்கு கிருபை தாங்க. ஆண்டவரே, உம்முடைய தொடுதலை, உம்முடைய அரவணைப்பை, உம்முடைய கிரியையை நாங்கள் ஒவ்வொரு நாளும் பார்க்கணும். ஆண்டவர் அப்படி செய்கிறபடியால் நன்றியப்பா. நம்ம அப்படியே ஜெபிப்போமா? ஆண்டவருடைய கிருபை இறங்குகிறது. ஆண்டவருடைய தொடுதலை அநேக நேரம் சந்திச்சாய். ஆனா நீ பல முறை அதை ஏற்றுக்கொள்ளாதபடி உன்னுடைய வாழ்க்கையில நீ கடந்து போனபடினால அந்த விசுவாசத்தினால் உண்டாகிற விடுதலை உன் வாழ்க்கையில வரல. இன்னைக்கு ஒப்புக்கொடு, ஒப்புக்கொடு. உன் பாதை தாறுமாறாக்கப்பட்டிருக்கிறது. என்ன செய்வதுன்னு உனக்கு தெரியல, எப்படி போறதுன்னு தெரியல, எதை என் வாழ்க்கையில செய்வது என்று கலங்கி போய் நின்று தேவ செய்தியை பார்த்துட்டு இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் சொல்றாரு, இன்றைக்கு அந்த வெளிப்பாடை நீ அறிந்தவன், போதாண்டவரே, நாம நேசிக்கிற நீ அதிகமாய் விசுவாசித்து அவரை பின்பற்றுவாயானால் உன்னுடைய வழிகள் உனக்கு வாய்க்கும். கர்த்தர் புதிய வழிகளை உனக்கு திறந்து தருவார். அன்பு மகளே, கர்த்தரை உயர்த்து கர்த்தரை மகிமைப்படுத்த முடியாம நீ அடங்கி போயிருக்கிறாய், நொறுங்கி போயிருக்கிறாய். என் வாழ்க்கையில இவ்வளவு பிரச்சனை இருக்குது, நான் ஏன் ஆண்டவரை தேடணும், நான் ஏன் ஆண்டவரை ஆராதிக்கணும்? இதுதான் உன்னுடைய வார்த்தை. கர்த்தர் இம்மட்டும் உன்னை நடத்தினவர் உன் வாழ்க்கையில சில மாற்றங்களை தர அவர் புறப்பட்டு ஆயத்தமா இருக்கிறாரு. நீ இன்றைக்கு புது தீர்மானம் எடுத்து அவர் அந்த அறிவடைந்து அவரோ அவரோடு உறவாட அவரை அறிய ஒப்பு கொடுத்து ஆமென் ஆதி அனுபவத்தை புதுப்பித்துக் கொள்வாயானால் வாழ்க்கையில பல மாற்றங்கள் உண்டாகிறது. ஆமேன் ராஜா. ஓ, திருமண தடையோடு இருக்கிற ஒரு மகளை அத்தர் கர்த்தர் காண்பிக்கிறாரு. எத்தனை நாள் நான் ஜெபிச்சாச்சு, என் வாழ்க்கையில அந்த விடுதலை நான் பார்க்கல, இந்த நன்மை எனக்கு கிடைக்காதோ, என் வாழ்க்கையில இந்த ஆசீர்வாதம் வராதோ, இப்படி கண்ணீரோடு நீ ஜெபிச்சுட்டு இருக்கிற அந்த வேளையில பரிசுத்த ஆவியானவர் உனக்கு முன்பாக உனக்குரிய நன்மையை ஊற்றுவதை என் ஆவிக்குரிய கண்களால் பார்க்கிறேன். உன் பக்கத்துல கொண்டு நிறுத்துகிறார். அதை பெற்றுக்கொள்வது உன்னுடைய விசுவாசம். நீ விசுவாசத்தோடு ஜெபித்து அதை சுதந்திரித்துக்கொள். ஆண்டவர் உன்னை மேன்மைப்படுத்துவார். ஆண்டவரே உமக்கு நன்றி. ஆண்டவரே, இதை பார்த்து கொண்டிருந்த ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கிறபடியால் நன்றி. ஒவ்வொருவரும் நாளுக்கு நாள் தேவனை அறிகிற அறிவிலே வளர இன்னும் கிருபை கொடுங்க. ஆண்டவர் அப்படி செய்கிறபடியால் நன்றி. சகல துதிகன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் இந்த நாமத்துல ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. God bless you.